பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்க லைட்டா கொடுத்துருக்காங்க. நான் படிச்சு காட்டுறோம், தெரிஞ்சுக்கங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி என்பது இந்திய அரசாங்கத்தின் ஒரு திட்டமாகும். இதில் அனைத்து சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கும் குறைந்தபட்ச வருமான ஆதரவாக ஆண்டுக்கு 6000 நிதி உதவி அளிக்கப்படுகிறது. இது வந்து இந்திய அரசினுடைய ஒரு திட்டம். இதுல வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே வருஷத்துக்கு 6000 ரூபாய் உதவி தொகையா கொடுக்குறாங்க. ஸோ நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ, அது மொபைல் ஃபோனா இருந்தாலும் சரி, லேப்டாப்பா இருந்தாலும் சரி, மொபைல் ஃபோன்லுமே நீங்க இதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகும். நான் வீடியோவுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக லேப்டாப்ல பண்றேன். ஸோ நீங்க laptop, system, mobile phone, tab எதுல பண்ணாலும் உங்களுக்கு இந்த இதெல்லாம் ஒர்க் ஆகும். ஸோ கரெக்டாக நீங்க பண்ணிக்கோங்க. நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல போயிட்டு PM Kisan அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. PM Kisan சொல்லிட்டு டைப் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா pm kisan samman nidhi அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டை நீங்க ஓப்பன் பண்ணீங்க. நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன்.